பலாக்காய் முத்துறதுக்குள்ளே வெட்டிட்டோம் அப்படின்னா நம்ம பழுக்கும் போது வெம்பிடும், இல்லைன்னா சுவை இருக்காது. அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம பலாக்காய் மரத்தில் இருக்கும் போதே முத்திடுச்சான்றதை நம்ம உறுதி செய்யணும். அதை ஒரு சில வழிமுறைகளை வச்சு நம்ம உறுதி செய்ய முடியும். முதல்ல நம்ம காயை தட்டி பார்க்கணும்.
தட்டும்போது கூர்மையான ஒரு தெளிவான சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா அது முத்திடுச்சுன்னு அர்த்தம். முக்கா காயாக இருக்கும்போது சத்தம் நல்லா கேட்கும், ஆனால் அதில் ஒரு தெளிவு இருக்காது, ஷார்ப்பாக சவுண்ட் கேட்காது. காய் நல்லா முத்திடுச்சு, அதே சமயம் பழுக்க போகுது அப்படின்னா அதோட சத்தம் அந்தளவுக்கு தெளிவாக இருக்காது, ஆனால் கேட்கும். சத்தம் பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ராடாக இருக்கும். ஒரு லெதர் சீட்டு அப்படி இல்லைன்னா ஒரு லெதர் சோஃபாவில் ஒரு விரலை வச்சு தட்டும்போது என்ன மாதிரி சத்தம் கேட்குமோ அந்த சத்தம் பழுக்க போகிற காயில் கேட்கும். இங்கே இருக்கிற இந்த காய் பார்த்திங்க அப்படின்னா மரத்துலேயே பழுத்துடுச்சு. எதனாலனா அதோட காய்களில் இருக்கிற அங்கங்கே இருக்கிற முள்ளில் பார்த்திங்கன்னா நிறம் மாறி ஒரு ப்ரௌன் கலர், கருப்பு கலர், அந்த மாதிரி பழுப்பு கலரில் இருக்கும். அதோடு அந்த முள்ளை அமுக்கி பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக மிருதுவாக அமுங்கும். அது அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா காய் பழுத்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு சில காய்களில் முள் நல்லா விரிஞ்சிருக்கும். அந்த ரெண்டு முள்ளுக்கு நடுவில் இருக்க கேப் பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்கும். தட்டும்போது சத்தமும் நல்லா தெளிவாக கேட்கும். அதுவும் ஒரு சில காய்களில் பார்த்திங்கன்னா முள் சுத்தமாக விரிஞ்சிருக்காது. தட்டும்போது ஒரு தெளிவான சத்தமும் கேட்கும். அது நம்ம அப்படி உறுதி செய்ய முடியல அப்படின்னா அதோடைய காம்பு பகுதியை நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிஞ்சாக இருக்கும்போது பச்சையாக இருக்கும். அதுவே முத்த முத்த கொஞ்சம் அதோடைய நிறம் மாறி பழுப்பு கலரில் மாறும். இந்த ரெண்டு காய்களோட சத்தங்கள் பார்த்திங்கன்னா முத்தின மாதிரி தெரியும், ஆனால் முத்தலை. ஏன்னா இது பார்த்திங்கன்னா காயோட எடையே குறைஞ்சது 30 கிலோ வரக்கூடிய காய் இது. இது அந்த அளவுக்கு நீட்டு வாட்டத்தில் ரொம்ப பெருசாக போகும். காம்பெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறம் மாறாமல் பச்சையாகவே இருக்குது பாருங்கள். ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அரை காய் அளவு தான் இருக்குது. இது இன்னும் பெருக்கும் இந்த காய். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு பழத்தோட முள் பார்த்திங்கன்னா ரொம்ப வெறப்பாக பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது.
இந்த பழங்களை பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து முள் வந்து பழுத்து இருக்குது, கலர் மாறி இருக்குது. ஆனால் அங்கே எதுவும் மாறலை. ஆனால் சத்தம் வந்து கேட்கும் போது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் காம்புகள் பார்க்கும்போது மேலே வந்து கலர் மாதிரி பழுத்துருக்கு. ஆனால் இது பார்த்திங்கன்னா பச்சையாக இருக்குது. ஸோ அதை நம்ம அதை வச்சுட்டு நம்ம எது பிஞ்சு எது முத்துனதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். இன்னொரு மெத்தட் அப்படின்னா காம்பு வந்து நம்ம ஒரு ஷார்ப்பான நைஃப் அப்படின்னா நகம் இதை வச்சுட்டு நம்ம அந்த காம்பை வந்து லைட்டாக கிள்ளி விடும் போது அதுலேருந்து பால் வரும். அப்படி வர்ற பால் வந்து கட்டியாக இல்லாமல் நீர்த்து போய் வந்துச்சு அப்படின்னா முத்திடுச்சு. நீர்த்து போயின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பால் வந்து திரிஞ்ச மாதிரி, அதாவது பால் தனியாகவும் தண்ணி தனியாகவும் பார்த்திங்கன்னா திரிஞ்சு வேகமாக வந்து சட சடன்னு கொட்டிகிட்டே இருக்கும். நீங்கள் அதை கை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கூட அது வந்து நம்ம கைகளில் வந்து ஒட்டாது. ஒரு நூல் மாதிரி மெலிசாக வருமே தவிர நம்ம கையில் வந்து அந்த பிசு பிசுப்பு ஒட்டாது. அதுவே முத்தாத கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கட்டியாக இருக்கும். பால் வர்றதே பார்த்திங்கன்னா தண்ணியாக ஊற்றாது. காம்பு கிளைகள்லேயே பார்த்திங்கன்னா ஒட்டிட்டு கொஞ்சம் பொறுமையாக தான் வரும். ரொம்ப அடர்த்தியாகவும் இருக்கும் அந்த பால். இதே வருது பாருங்கள், ரொம்ப அடர்த்தியாக கட்டியாக வருது. இதுவே முத்தி இருந்தது அப்படின்னா அதில் வந்து இதே அந்த கட்டியாக வர்ற பால் கூட கொஞ்சம் நீர்த்து தண்ணி நிறையா வரும். இப்போ இது பார்த்திங்கன்னா தொட்டு விரலில் பார்க்கும்போது விரல் அப்படியே ஒட்டுது இல்லையா, நூல் மாதிரி. இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சாக தான் இருக்குது இன்னும்.